ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அவர் கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். இயேசு அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலை ஆக்கப்பட்டாய் என்று சொன்னார். லூக்கா 13வது அதிகாரம் 12வது வசனம். யாருக்கும் பயனற்றவன் எதை செய்தாலும் தவறாகவே முடிகின்றது, வாழ்க்கையே தப்புத்தாளம் போடுகின்றது என்ற நிலைக்கு தள்ளப்படுபவர்களை கூட பயனுள்ளவர்களாக, அற்புதமான வாழ்வு வாழ்பவர்களாக மாற்ற கிறிஸ்து இயேசுவால் முடியும். சுவிட்சர்லாந்து நாட்டின் ஒரு கிராமத்தில் இருந்த ஆலயத்தில் அற்புதமான இசை புறப்படும் பைப் ஆர்கன் ஒன்று இருந்தது. அதில் இசை வாசித்தால் கேட்பவர்கள் அப்படியே மெய்மறந்து நின்று விடுவார்கள். இதன் இசையை கேட்பதற்காகவே நூற்றுக்கணக்கானோர் ஆலயத்துக்கு வருவது உண்டு. அசம்பாவிதமாக ஒரு நாள் இந்த ஆர்கன் பழுதடைந்து விட்டது. பழுது நீக்க பலரும் பாடுபட்டனர். பழுது நீக்கி மீண்டும் வாசித்த போது இசை அபஸ்வரமாக கேட்டது. இந்த ஆர்கனின் அற்புத இசையையும் அதன் தற்போதைய நிலையையும் கேள்விப்பட்ட அரசன் வேறு நாடுகளில் இருந்தும் திறமையானவர்களை கொண்டு வந்து அந்த ஆர்கனை அதன் பழைய நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்தான். எவ்வளவு பிரபலமானவர்கள் வந்தும் பயனில்லை. ஒரு நாள் ஓர் வயதான மனிதன் வந்து அந்த ஆர்கனின் பழுதை நீக்க என்னால் முடியும் என்று கூறினான். அவனை வேண்டா வெறுப்போடு அந்த ஆர்கனை பழுது பார்க்க அனுமதித்தனர். 2-3 நாட்கள் அவன் வேலை செய்துவிட்டு அதில் அவன் இசையை வாசித்தான். ஆரம்பத்தில் இருந்த அதே அற்புத இசை அந்த ஆர்கனிலிருந்து புறப்பட்டது. எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, இது எப்படி உங்களால் முடிந்தது என்று அந்த மனிதரிடம் கேட்டனர். அதற்கு அந்த வயதான மனிதர், இந்த ஆர்கனை சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு நான் தான் தயாரித்தேன். அதன் உண்மையான பிரச்சனை என்னவென்பது எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று பதிலுரைத்தார். அன்பான தேவ ஜனங்களே, நம் பிரச்சனைகள், நம் போராட்டங்கள் எல்லாம் நம்மை படைத்த தேவனுக்கு நன்றாக தெரியும். அவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம், நம் பிரச்சனைகள் நீங்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்று கூறுகிறார் இயேசு. மத்தேயு 11வது அதிகாரம் 28-30வது வசனம் வரை. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.